உன்னிடத்தில் என்ன இல்லை, என்னிடத்தில் ஒன்றுமில்லை. உன்னிடத்தில் என்ன இல்லை, என்னிடத்தில் ஒன்றுமில்லை. இயேசு உன் பாதத்தில் காணிக்கை நான் வைக்க ஏதொன்றும் சொந்தமில்லை. பாவம் செய்தே எண்ணத்தில் சுத்தமில்லை. பாவம் செய்தே எண்ணத்தில் சுத்தமில்லை. கண்களை நான் தந்திருப்பேன், கண்களுக்கோ பார்வையில்லை. இறைவா உன் பாதத்தில் உள்ளத்தை நான் வைப்பேன், உள்ளத்தில் ஞானம் இல்லை. காய்ந்தே போனே கண்ணீரும் கண்ணீர் இல்லை. காய்ந்தே போனே கண்ணீரும் கண்ணீர் இல்லை. உன்னிடத்தில் என்ன இல்லை, என்னிடத்தில் ஒன்றுமில்லை. இயேசு உன் பாதத்தில் காணிக்கை நான் வைக்க ஏதொன்றும் சொந்தமில்லை. பாவம் செய்தேன் எண்ணத்தில் சுத்தமில்லை. பாவம் செய்தேன் எண்ணத்தில் சுத்தமில்லை. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக அந்த நாளை தொடங்கியிருக்கீங்களா குட்டீஸ்? நம்மளுடைய இருதயமும் சரி, நம்மளுடைய எண்ணங்களும் சரி, நமக்கு பொதுவாக இல்லாமல் ஏசப்பாவுக்கு பொதுவாக எப்போ எப்போ நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிட்டோமோ நமக்குள்ள எந்த சோர்வும் கிடையாது குட்டீஸ். ஏன்னா நமக்கான எல்லா விஷயத்தையும் அவர் பார்த்துட்டு இருக்காருங்கிற அந்த நம்பிக்கையே நம்ம சோர்ந்து போயிருந்தா கூட நம்மளை பலப்படுத்திடும். இன்னைக்கு ரொம்பவே ஒரு அருமையான பாடல். ஐயோ என்ன என்ன காலையிலே இப்படி ஒரு சோர்வாக ஒரு பாட்டை தொடங்கிட்டோமே நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை குட்டீஸ், இது சோர்வு கிடையாது. அந்த பாடலை நம்ம ஒரு ஒரு வரியும் உணரும்போது கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் என்ன தேவை, உண்மையிலேயே இதை நம்ம ஹாப்பியாக லீட் பண்ணி கொண்டுட்டு போகணும் அப்படின்னா எதை முத நம்மள இடத்துல எடுத்துக்கிடணும் அப்படிங்கிறத ரொம்ப அருமையாக கொடுத்துருக்காங்க குட்டீஸ் இந்த பாடலில். முத நம்மக்கிட்ட தெரிஞ்சுக்க வேண்டியது, நம்மக்கிட்ட எல்லாமே இருக்கலாம். ஏன்னா நம்ம நம்மளோட நமக்கு ஏசப்போட பிளெஸிங்ஸ் இருக்குது, நம்மளை குறைபடாமல் அவர் நிறைவாக வச்சிருக்கிறாரு நம்மளை லைஃப்பில் அப்படின்னாலும் கூட நம்மளிடத்துல அது இருதயம் வரைக்கும் இருக்கணுமே ஒழிய அதை நம்ம தலைக்கு எடுத்து கொண்டு போயிடக்கூடாதான் குட்டீஸ். அதுதான் அந்த பாடல முத வரியே. ஏசப்பா என்கிட்ட எதுவுமே இல்லை, எல்லாமே உங்ககிட்ட தான் இருக்குது, ஏன்னா நீங்க தான் எனக்கு எல்லாமே, நீங்க போட்ட கா இதுதான் நான் இப்போ நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எப்போ நம்ம அவர் கொடுத்ததை கூட நம்ம தலைக்கு ஏற்றி கொண்டு போய் அவரையே மறந்து போயிடாத படிக்கு அவர் அவர் தான், நீங்க தான் ஏசப்பா அப்படிங்கிற அந்த உணர்வு நமக்குள்ள இருக்கணும் குட்டீஸ். நம்ம யாருக்கிட்ட இருந்து இதை பெற்றுக்கொண்டோங்கிறது நமக்கு முத நம்மளே நம்ம உணர்த்திட்டு இருக்க வேண்டியதா இருக்கு இப்போ இருக்கிற சூழ்நிலைகள்ல. ஏன்னா அந்த உலகப்புறமான சூழ்நிலையில என்னால இது நடந்துருச்சுப்பா, என்னால இது முடிஞ்சிருச்சுப்பாங்கிற ஒரு கர்வம் நம்ம எல்லாரிடத்துலயுமே இருக்குது, இல்லை என்னிடத்துல கூட இருக்கலாம். ஆனா நம்ம இடத்துல தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எந்த விஷயம் இருந்தாலும் கூட நம்ம கிட்ட நம்ம பெற்றுட்டு இருக்கிற ஒரு ஒரு ஆசீர்வாதத்துக்கும் அந்த பேஸ்மெண்ட் ஏசப்பா தான். அப்போ அவர் கொடுத்தத ஏசப்பா நீங்க கொடுத்தீங்கன்னு சொல்றதுல நமக்கு என்ன குட்டீஸ் ஆயிட போகுது? அதுதான் அந்த முதல் வரி. ஏசப்பா என்கிட்ட என்னதான் இருந்தாலும் கூட என்கிட்ட எதுவுமே இல்லை, ஏன்னா நீங்க என் கூட இருங்க, நீங்க இருந்துட்டாலே எனக்கு போதும். இந்த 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 ஆசீர்வாதங்களெல்லாம் தாண்டி நீங்க என் கூட இருக்கிறீங்கிற அந்த ஆசீர்வாதமே என்னை எப்பயுமே நிறைவா வச்சிருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் முதல்ல சொல்லியிருக்கிறாங்க. அதோட கூட அருமையான ஒரு வசனமும் கூட இன்னைக்கு நமக்கு தெளிவுபடுத்துறாங்க. இந்த பாடலை நம்ம கனெக்ட் பண்ணும்போது ஒன்று நாளாகமம் இருபத்தி ரெண்டு பதினாறின் படியாம், நீ எழும்பி காரியத்தை நடப்பி கர்த்தர் உன்னோட இருப்பார். என்னடா இது, நம்ம வேற ஏதோ பேசிட்டு இருந்த மாதிரி இருந்ததே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? நம்ம எப்போ அவர் கொடுத்த பிளெஸ்ஸிங்ஸை நம்ம இருதயத்துல வச்சு சந்தோஷப்படாம நம்ம தலைக்கு ஏத்தி அதனால நம்ம பாவத்தை சேர்க்கிறோமோ, நம்ம எண்ணத்தை நம்ம வந்து வேஸ்ட் பண்ணிடுறோமோ, நம்மளோட தாட்ஸை நம்ம வேஸ்ட் பண்ணிடுறோமோ, நம்ம ஒரு கட்டத்துல வீழ்ந்து போய் கிடக்கும் போது நமக்கு என்ன பண்ணனே தெரியாது குட்டீஸ். என்னடா அது, நம்ம ஒரு கட்டத்துல அப்படி இருந்தோமே இப்படி இருந்தோமே, நம்ம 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 நினைச்சதெல்லாம் தொட்டதெல்லாம் நடந்துச்சே, இப்போ என்னடா இப்படி ஆயிடுச்சுன்னு நம்ம என்ன பண்ணிடுவோம், நம்ம அவர் கொடுத்த பிளெஸ்ஸிங்ஸை இருதயத்துல வச்சு நிறைவு காணாம நம்ம தலைக்கு எடுத்துட்டு கொண்டு போகும்போது சில நேரங்கள்ல நமக்குள்ள ஒரு வீழ்ச்சி, சோர்வு, ஒரு அதிருப்தி நமக்கு நடக்கும் குட்டீஸ். ஆனா ஏசப்பா இந்த வசனத்தின் மூலமா நம்ம இடத்துல என்ன சொல்றாங்க, ஓகே நடந்ததெல்லாம் ஓகே, இனி நீ எழுந்து காரியத்தை நடத்து. அப்படி நீ நடக்கும்போது நீ மனசுல புரிஞ்சுக்க வேண்டியது உன் தேவனாகிய கர்த்தர் உன் கூட இருக்கிறாரு அப்படின்னு. அவர் திரும்ப அதை தான் குட்டீஸ் நம்ம ஏன் பண்றாரு. நம்மளுடைய எல்லா சோர்வுகளுக்கும் அவர் ரீசன்னு நம்ம அவரை கை காட்டுறோம்ல, ஏசப்பா உங்கள்கிட்ட தானே ப்ரேயர் பண்ணேன், ஏசப்பா உங்கள்கிட்ட தானே கேட்டேன், ஏசப்பா நீங்க தானே என் கூட இருந்திருக்கணும்னு அவரை ப்ளேம் பண்றதுக்கு நம்ம வேகமா அவரை கை நீட்டுறோம்ல. அப்போ நம்மளுடைய பிளெஸ்ஸிங்ஸ்லேயும் சரி, நம்மளுடைய எல்லா விதத்துக்கும் அவர் தான் என்னது முதலாவதாக இருக்கணும். நம்மளுடைய எல்லா விதமான நிறைவுக்கும் அவர் தான் காரணம்ங்கிறத நம்ம இருதயத்துக்கு நம்ம தான் சொல்லி கொடுக்கணும் குட்டீஸ். ஸோ இந்த நாள்லையும் கூட இந்த வசனத்தை நம்ம எடுத்துக்குவோம். ஏசப்பா, நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, நான் வீழ்ந்து போய் கிடக்கிறேன், நான் சோர்ந்து போய் கிடக்கிறேன், நான் உடைக்கப்பட்டு கிடக்கிறேன், ப்ளீஸ் எனக்கு நீங்கள் துணை இருக்கிறீங்க, என்னை எழுந்து நடக்கிறதுக்கு நீங்கள் பலன் கொடுங்கன்னு நம்மளை முழுவதுமாக அவரிடத்துல சரண்டர் பண்ணிடுவோம் குட்டீஸ். அவர்கிட்ட நம்ம சரண்டர் பண்ணிட்டோம்னாலே நம்மளுக்கு தலைக்கு ஏறினது நம்மளோட இருதயத்தில் நிறைவை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ குட்டீஸ், நீங்களாம் நல்லா படித்து சூப்பராக மார்க் எடுத்தாலும் கூட அந்த நிறைவை கொடுத்தது யார் உங்களுக்கு? ஏசப்பா தான். அந்த ஞானத்தை கொடுத்தது யார் உங்களுக்கு? ஏசப்பா தான். இதை எந்த நொடி பொழுதும் நீங்கள் வளர்ந்து பெரிய ஆளாகி நீங்கள் எவ்வளோ பெரிய பொசிஷன்ஸில் போய் உட்காந்தாலும் கூட அந்த உண்மையை எந்த நாளும் மறந்துடக்கூடாது. தயவு செய்து அவர் கொடுத்த நிறைவை இருதயத்தில் வச்சு சந்தோஷப்படுங்க. நான் எல்லா இடத்துலையும் எடுத்து சொல்லுங்க, ஏசப்பா எனக்கு இந்த ஆசீர்வாதம் கொடுத்துருக்காங்க, இப்படி கிடந்த என்னை தூக்கி இப்படி நிப்பாட்டியிருக்காங்கன்னு அதை நீங்கள் சாட்சியாக எடுத்து சொல்லுங்க. ஆனால் அவங்க தலைக்கு எடுத்து கொண்டுட்டு போகாதீங்க குட்டீஸ். ஏன்னா அது ஏசப்பாவுக்கு பிடிக்காத காரியம். ஸோ இந்த நாளில் ஏசப்பாவை முழுக்க முழுக்க புரிஞ்சு அவரிடத்தில் நிறைவு காண்கிற அந்த ஞானத்தை கொடுங்க அப்படின்னு இந்த காலை பொழுதுல நம்ம ஏசப்பாட்ட ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, எங்களிடத்துல எதுவுமே இல்லை டாடி, எல்லாமே நீங்க கொடுத்தது, எல்லாமே நீங்க உண்டு பண்ணது. இனியும் கூட எங்களை பலப்படுத்தி வழிநடத்த போகிறது நீங்க மட்டும்தான். உம்முடைய கரங்கள்ல இந்த நாள் முழுவதும் ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் பெற்றிருக்கிறதும் சரி, பெற்றுக்கொள்ள போகிறதும் சரி, எல்லாம் உங்களுடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் தான் டாடி. எங்களை பலப்படுத்துங்க, எங்களை வழி நடத்துங்க. இதை கேட்டுட்டு இருக்கிற ஒவ்வொருவரோட இருதயத்துக்கும் நீங்க பாதுகாவலராக இருங்க. உங்களோட கரங்கள்ல ஒப்பு கொடுக்கிறோம். ஆமீன்.